Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வருடம் முடிவதற்குள்ள நமக்குள்ள இருக்கிற ஒரு சில கலைகள், நம்ம சிந்தனையில இருக்கிற கலைகள், முக்கியமா நம்ம சிந்தனையில இருக்கிற கலைகள், அதை என்னென்னலாம் நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
முதல்ல நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளா இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலம் உள்ளவைகளா இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களா இருக்கிறோம்.
இந்த இடத்துல இருக்க மாதிரிதான் நம்ம வந்து பிசாசு வந்து அநேக நேரம் நம்மளுக்கு வந்து எப்படி இது பண்ணும் அப்படின்னா, நமக்கு சரீரத்துல கொடுக்குற பிரச்சனையை விட சிந்தனை, அந்த சிந்தனை உள்ள அரண்கள் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பாரமா நமக்கு இருக்கு. அதாவது இப்போ ஒரு சிந்தனை உள்ள சாதாரண ஒரு தாட், ஒரு சின்ன எண்ணம் வருது, ஒரு தவறான எண்ணம் வருதுன்னா தூக்கி போட்டுடலாம். ஆனா இந்த அரண் மாதிரி அது வந்து கட்டி வச்சிருக்கும் பாருங்க. அரண்னா எப்படி ஒரு பாதுகாப்பு கோட்டை, இந்த கோட்டைகள்லாம் இருக்கும்ல, அந்த அளவுக்கு அந்த அப்படி ஸ்ட்ராங்கா இது பண்றதுதான் அரண்.
பில்டிங் அளவு.
அதான் இந்த வசனத்தை சொல்லுது. இந்த வசனத்துல இருக்கு, எங்களுடைய போர் ஆயுதங்கள் வந்து மாம்சமா, நம்ம வந்து மாம்சமா வந்து கத்தியோ ஒரு அருவாளோ
ஒரு சில பேர்ட்ட நம்ம புரிய வைக்க ட்ரை பண்ணாலுமே வந்து அவங்க மண்ணிலே வந்து ஏறாது.
மாம்சத்துல முடியவே முடியாது.
பாருங்க, நீங்களே கவனிச்சு பார்த்திருப்பீங்க. நம்ம எத்தனை டைம் அவங்கள்ட்ட சொன்னாலும் ஏன் அவங்களுக்கு வந்து புரியவே மாட்டேங்குதுன்னா, அவங்களோட சிந்தையில பெரிய அரண், எப்படி சொல்ல, ஒரு பெரிய காம்பவுண்ட் சுவர் வந்து பெருசா கட்டி வச்சிருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு அரண்மனையில எல்லாம் பெருசா எதுவுமே தெரியாத அளவுக்கு வெளியே இது பண்ணிருப்பாங்க.
அதாவது எந்த எதிரிகள் உள்ள வரக்கூடாது, அதை தாண்டி அந்த அரண்னாலே அதை தாண்டி நம்ம உள்ள போக முடியாது. உள்ளவங்க இந்த எரிகோ கோட்டை அப்படிதான் சொல்லுவாங்க, உள்ள உள்ளவங்களும் வெளியே வர முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
வெளியே.
அந்த மாதிரி இப்போ ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளை சுத்தி இப்படி நம்ம அந்த சிந்தனை நம்ம மூளையை சுத்தி இப்படி ஒரு அரண் மாதிரி பிசாசு வந்து கட்டி வச்சிரும். அதை தான் இந்த இடத்துல இருக்கு. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமா எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் எந்த ஒரு தாட்ஸை கூட நம்மளால வந்து கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியே சிறைப்படுத்துகிறோம். நம்ம வந்து அந்த மாதிரி எண்ணங்களை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியே பண்றோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப நம்ம வந்து இந்த வருட கடைசியில நம்ம என்ன மாதிரி எண்ணங்கள் ஓரளவுக்கு நாங்க காமனா எடுத்திருக்கோம். இது போகலும் நீங்க வந்து பர்சனலா
உங்க பர்சனலா நீங்க வந்து ஒரு சில விஷயம் நம்ம வெளியே சொல்லலாம். ஒரு சில தாட்ஸ் எல்லாம் கூட நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். நம்ம வெளியவே சொல்ல முடியாத ஒரு சில தாட்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நீங்க தனிப்பட்ட முறையில அஃபெக்ட் ஆயிருந்தாலும் அதுவும் வந்து ஒரு பெரிய அரணா உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதையும் அந்த கலைகளையும் இந்த வருஷத்துல எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பாக்குறோம்.
நாங்க பொதுவா தேவ ஜனங்கள் எல்லாத்தையும் காமனா தெரியிற ஒரு 5 விஷயங்கள் வந்து எங்களையும் சேர்த்துதான் நாங்க சொல்றோம். 5 விஷயங்கள் நாங்க வந்து எடுத்திருக்கோம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவம்ன்றது ஒரு ஜேர்னி. அதாவது ஒரு நம்ம ஒரு பயணத்துல நம்ம போய்கிட்டே இருக்கோம், போய்கிட்டே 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 கடைசி வரைக்கும் ஆண்டவர் தான் சொல்றாரு, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். இது வந்து ஒரு வந்து த்ரில்லிங்கான ஒரு எமோஷன்ஸ் வந்து கிடையாது. அதாவது எப்படி சொல்றது, இப்ப ஏதோ இன்னைக்கு எனக்கு ஒரு ஏதோ ஒரு ஒரு நடக்குது, நான் வந்து இன்னைக்கு ஒரு சந்தோஷப்படுறேன், அதாவது ஆண்டவர் இன்னைக்கு நன்மை செஞ்சா நான் இயேசுவை தேடுவேன், அது ஒரு ஃபீலிங் அப்படின்ற மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு பயணம், நம்ம வந்து அப்படியே போய்கிட்டே இருப்போம். அந்த பயணத்துல மேடுகள் வரும், பள்ளங்கள் வரும், எல்லாமே வரும். ஆனா கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறார். அதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நான் காலையில எந்திரிப்பேன், எந்திரிச்சது எனக்கு ஏதாவது அற்புதம் நடந்துச்சு, நல்ல செய்தி வந்துச்சு, ஏதாவது 4-5 ப்ரொமோஷன் வந்துச்சு, ஏதாச்சும் இந்த மாதிரி, அதாவது எப்படி சொல்றது, என்னுடைய மனசுக்கு ஏத்த மாதிரி என்னால ஃபீல் நல்லா எனக்கு ஒரு good ஃபீல் வந்தா மட்டும்தான் நான் கிறிஸ்தவத்துக்குள்ள இருப்பேன். இல்லைன்னா இன்னைக்கு நான் கிறிஸ்தவத்தை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருப்பேன். அப்புறம் எனக்கு ஒரு வாரம் கழிச்சு எனக்கு ஒரு நல்ல இது வந்துச்சுன்னா திருப்பி நான் வருவேன். இந்த மாதிரி இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு சிந்தனை அரண் தான். இது வந்து ஒரு சிந்தனை, அதாவது பிசாசு வந்து அரண் மாதிரி கட்டி வச்சிருக்கு நம்ம மைண்ட்ல வந்து அப்படி கட்டி வச்சு.
நன்மை செஞ்சா மட்டும் ஏசுட்ட போ, இல்லாட்டினா பின்னாடி இருந்துக்கோ, கோச்சுக்கிட்டு இருக்க மாதிரி.
அவ்வளவுதான். இதான் சிம்பிளா சொன்னோம்.
இந்த சின்ன பிள்ளைங்களாம் எப்படி ஒரு சில நேரம் வந்து நம்ம பொருள் வாங்கி கொடுத்தா நல்லா சிரிக்குங்க, இல்ல கொஞ்ச நேரம் நம்ம இது பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் மூஞ்சி தூக்கிட்டு தனியா போய் உட்கார்ந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்களே சின்ன பிள்ளைங்களை எல்லாருமே கவனிச்சிருவோம் அந்த மாதிரி.
அந்த மாதிரி ஏசு அற்புதம் செஞ்சா போ, இல்லாட்டா அப்படியே பின்வாங்கிற அப்படின்னு. இது வந்து ஒரு பெரிய சிந்தனை அரண். இது வந்து அநேகர்கிட்ட வந்து நம்ம பார்க்க முடியுது. இப்போ உள்ள நிலவரத்துல அநேகர்கிட்ட நம்ம வந்து பார்க்க முடியுது. இது ஒரு கலை, நம்ம எடுக்க வேண்டிய ஒரு பெரிய கலைகள், அதாவது நம்ம உடைக்க வேண்டிய ஒரு சிந்தனை அரண், அதையும் நம்ம சொல்லலாம்.
முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா இது முக்கியமா இயேசுவை வந்து முழுமையா குடும்பம் ரட்சிக்கப்பட்டு பிறந்ததுல இருந்தே கிறிஸ்துவத்துல வந்தவங்களுக்கு கூட இந்த தாட்லாம் வந்து நிறைய ஆண்டவர் விட்டு
அவங்களுக்கு ஆண்டவர் மேல கோவம் வரும். ஆனா வந்து ஒருவேளை சபை ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடாம இருப்பாங்களே தவிர எனக்கு கிறிஸ்தவமே வேண்டான்ட்டு வெளியே போக மாட்டாங்க.
இன்னும் சீக்கிரம் இல்ல.
சரி வந்தாச்சு பிறந்தாச்சு ஏதோ இருப்போம்னு கூட இருப்பாங்க. ஆனா ரட்சிக்கப்பட்டு வர்றவங்களுக்கு
வர வந்து ஏன்னா பின்னாடி இருக்க மக்களுமே நீ இயேசுகிட்ட போய் என்ன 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 கிடைச்சு என்ன கிடைச்சு என்ன கிடைச்சு கேட்டுட்டே இருக்கும் போது நமக்கே வந்து ஒரு இது வந்துரும். அந்நேரம் வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு அரண்ல நீங்க வந்து அஃபெக்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா இதுதான் உங்களுடைய சிந்தை அரண். நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வருஷத்துக்குள்ள ஆண்டவரே இந்த கலையை என்கிட்ட இருந்து எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிருக்கோம்.
இந்த வசனத்தையே சொல்லுங்க, ஆண்டவரே இந்த எண்ணம் வந்து மேலோங்கி நிக்குது, ஆனா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த எண்ணத்தை நான் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியே சிறைப்படுத்துகிறேன்.
சிறைப்படுத்துகிறேன்.
நீங்க தான் சிறைப்படுத்தணும். நான் இந்த எண்ணத்தை நான் சிறைப்படுத்துறேன், அது என்னை சிறைப்படுத்தாது. நான் வந்து அதை சிறைக்குள்ள கொண்டு வரேன்னு சொல்லு. இது இந்த வசனத்தையே நீங்க 2 வசனத்தை நீங்க அடிக்கடி சொல்லி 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 பண்ணும்போது அது ஒரு பெரிய உங்களுக்கு விடுதலை தரும்.
அடுத்து ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா இதுவுமே காமனா நம்ம எல்லாருமே பண்ற ஒரு பெரிய ஒரு தவறு என்ன அப்படின்னா, இந்த வருஷம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்ப்பா, நான் வந்து ரொம்ப இது பண்ணிட்டேன். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப ஈஸி. எனக்கு கஷ்டமே இல்லாம இருக்கும். ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டவர் வந்து இப்போ நியூ இயர்லலாம் பார்த்தோம் அப்படின்னா, நல்லா வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் சொல்லப்போனா, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன் ஆண்டவர் சொல்லிட்டாருன்னு வைங்களேன். 1ஆம் தேதி சொல்லிட்டாங்கன்னா, நம்ம அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட வருவோம். இப்ப நீங்களே வந்து அடுத்த வருஷத்துக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ஆனா இந்த வருஷம் பிரச்சனையே உங்களுக்கு பெருசா இருக்கு. அப்ப அடுத்த வருஷம்லாம் எனக்கு இந்த இதுல பிரச்சனையே இல்லாம இருக்கும்னு நம்ம ஒரு மைண்ட்ல நினைப்போம் பாத்தீங்களா? அது வந்து ஒரு பெரிய தப்பு. என்ன அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு நம்ம பிளெஸிங் வந்து ஹையா எதிர்பார்க்கிறோமோ, ஒரு சில பாடுகளும் அதுக்கேத்த மாதிரியே அதை நம்ம ஓவர் கம் பண்ணா மட்டும் தான் அந்த பிளெஸிங் வந்து நமக்கு கிடைக்கும். இப்ப இந்த வருஷம் வந்து இந்த வருஷத்துடைய ஒரு பாடுகளுக்கு ஒரு பிளெஸிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்கும். ஏன்னா அந்த ஒரு கஷ்டப்படலன்னா அந்த ஆசீர்வாதம் வந்து நமக்கு கிடைச்சிருக்காது. அதே மாதிரிதான் அடுத்த வருஷத்துக்கும் ஆண்டவர் வந்து ரெட்டிப்பான நன்மை தரணும்னா ரெட்டிப்பான நன்மை தருவார். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கலாம், சபைக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கலாம், பர்சனலா உங்க ஃபேமிலிக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கலாம், இல்ல பர்சனலா உங்களுக்கே ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கலாம். எல்லாமே நிறைவேறும். ஆனா எனக்கு கஷ்டமே இல்லாம இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் அப்படின்னு மட்டும் நம்ம பிளைண்டா நினைச்சோம் அப்படின்னா இது வந்து நம்மளுடைய சிந்தனை அரண்.
கண்டிப்பா. அதாவது எப்ப நான் வந்து ஆண்டவர் அதிகமா நல்லா தெரிஞ்சுக்க, ஆண்டவரை முழுசா நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறப்பயே இந்த விஷயம் வந்து நல்லா ஈஸியா தெரிஞ்சிரும். அடுத்த வருஷம் நிச்சயமா வந்து எந்த அளவுக்கு பெரிய அளவுல ஆசீர்வாதம் தான் அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாடுகளும் வரதான் செய்யும் அப்படின்னு.
ஆசீர்வாதம்
ஏன்னா நம்ம அடிக்கடி நம்ம இதை பேசியிருப்போம். கழுகு வந்து எப்பயுமே அதனுடைய அந்த அந்த காற்று வந்து அந்த ரொம்ப எப்ப ஸ்பீடா வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருக்குமா. அப்பதான் வந்து அது பறக்கிற உயரத்தை விட அந்த இன்னும் அடுத்த லெவல் பறக்க முடியுமா.
இன்னும்
அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்மளும் நீங்க இந்த வருஷத்துல 2024 விட ஒரு படி எனக்கு வந்து அதிகமான ஆசீர்வாதம் வரும்னு எதிர்பார்க்கிற நம்ம ஒரு படி அதிகமான பிரச்சனையை எதிர்பார்த்துட்டோம்னு வைங்களேன், நிறைய நேரம் நம்ம அந்த மன கவலைகள் வந்து ஓகே இது எக்ஸ்பெக்ட் பண்ணாதான் அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஒரு சில நேரம் நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்டே பண்ணாம போய்
அன்எக்ஸ்பெக்டடா நடக்கும்போது தான் நமக்கு ரொம்ப வந்து நம்மளே டீக்ரேட் பண்ணி நம்மளே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அப்படியே தூசிக்கிற லெவலுக்கு வந்து வந்துடுறோம்.
கண்டிப்பா. இப்ப நாங்க மினிஸ்ட்ரியில ஒரு உதாரணத்துக்கு இருக்கிறோம். எங்க ஒரு மினிஸ்ட்ரியில எங்களுக்கு சரி மினிஸ்ட்ரியில அடுத்த கட்ட ஒரு பிரச்சனை ஏதாவது வரும், அது ஒரு குரோத் நாங்க எதிர்பார்க்கிற மாதிரியே மினிஸ்ட்ரியில ஒரு பிரச்சனையும் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்போடயே தான் நாங்க உள்ள போவோம். ஏன்னா அது தெரியும் நிச்சயமா. ஏன்னா வசனம் அதான் சொல்லுது, அவரோட கூட பாடுபட்டால் அவரோட கூட நீங்க ஆளுகையும் செய்வீங்க அப்படின்னு.
நீங்க ஆளுகை செய்வீங்க.
அப்ப நாங்க ஆளுகை வேணும்னு விரும்புற நம்ம பாடுகளையும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி உள்ள போயிட்டோம்னு வைங்களேன், பிரச்சனையே இல்லை. எனக்கு பாடே இல்லாத வாழ்க்கை வேணும் அப்படின்னா அது நிச்சயமா ஒரு சிந்தனை அரண் தான். அந்த
பிளைண்டா அந்த அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வசனம், அந்த இதை மட்டுமே நம்ம வந்து ரொம்ப பிளைண்டா இது மட்டும்தானே இது மட்டும்தானா நம்ம நம்பணும் அப்படின்னா அது வந்து நமக்கு கடைசியில ஏமாற்றத்தை நம்ம கொண்டு வந்து கொடுத்துரும்.
கண்டிப்பா.
ஏன்னா நிறைய நேரம் நிறைய பேர் இப்ப இப்படி நம்பிதான் என் வாக்குத்தத்தம் எனக்கு நடக்கவே இல்லை, எனக்கு ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு நிறைய இப்படி அந்த அந்த மாதிரி வர்றதே அப்படிதான். அப்படி கிடையாது. நிறைய நேரம் ஒரு சில நேரம் அந்த பிரச்சனையை தாண்டி ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தை தருவேன்னு வச்சிருப்பாரு.
கண்டிப்பா. ஆமா.
ஆனா அந்த பிரச்சனையிலே நம்ம உட்கார்ந்தனால நமக்கு அந்த வாக்குத்தத்தம் நடக்கல.
அந்த பிரச்சனையை விட்டு சில பேர் விலகவும் செஞ்சிருவாங்க.
எனக்கு வந்து அந்த பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு விலகிடுவாங்க. ஆக்சுவலி அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம பிரச்சனையை விட்டு விலகிட்டோம். இப்போ ஒரு கம்பெனில நீங்க ஒர்க் பண்றீங்க, ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டு உங்க மேல வைக்கிறாங்க. நீங்க எப்பா இந்த மாதிரி இடத்துல எல்லாம் என்னால வேலை பார்க்க, ஆக்சுவலி அதுல ஆண்டவர் உங்களை நல்லவங்க நிரூபிச்சு ப்ரமோஷன் வச்சிருப்பாரு ஆண்டவர்.
ப்ரொமோஷன் கூட.
இதான் ஒரு ஒரு இது எப்படி யோசேப்பு மாதிரி ஏதாவது ஒரு இது குற்றச்சாட்டு வருது, அதுக்கடுத்து ஆண்டவர் அடுத்த லெவல் கொண்டு போறாரு. அந்த மாதிரி ஒரு ப்ரமோஷன் பக்கத்துல வர நேரம் நீங்க என்ன பண்ணிடுவீங்க, இப்ப எனக்கு கூட ஒரு ப்ரெஷரான வேலையை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேலையை விட்டு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், உங்க சைக்கிள் திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கும். அப்ப நீங்க என்ன செய்வீங்க, ஆண்டவர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் எங்க, எனக்கு கொடுக்க வேண்டிய ப்ரொமோஷன் எங்க, எனக்கு கொடுக்க வேண்டிய அடுத்த கட்ட blessings எங்க, இந்த வருஷம் நான் அடுத்த கட்டம் போவே இல்லைன்னு நினைப்பீங்க. ஆக்சுவலி அது தப்பு. நம்ம அந்த பக்கத்தை நெருங்கின நேரம் நம்ம தான் வந்து அதை உதறி விட்டு வந்துட்டோம்.
விலகிட்டோம். நமக்கு அது கணிக்க தெரியாதனால, ஓகே இந்த வாக்குத்தத்தத்துக்கு இந்த ஒரு பாடு நீங்க எனக்கு தரேன் ஆண்டவரே, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இதை கண்டிப்பா உங்க நாமத்தினால ஓவர் கம் பண்ணி நான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன். அவ்வளவுதான். அங்க தூரத்துல ஆசீர்வாதம் இருக்கு, இடையில ஒரு குழியோ ஒரு கிணறோ ஏதோ ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம தாண்டினாதான் அதை எடுக்க முடியும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை எப்படினாலும் நம்ம இந்த வருஷத்துக்குள்ள தாண்டிடணும். தாண்டினா அந்த ஆசீர்வாதத்தை நம்ம எடுத்துக்கலாம்.
தாண்டாம நான் வந்த வழியாவே பின்னாடியே போறேன் அப்படின்னு சொல்லி போறவங்க இன்னைக்கு அநேகர் இருக்காங்க. அதனால போயிட்டீங்க அப்படின்னா அந்த ஆசீர்வாதத்தை அடுத்த லெவல் போக முடியாது, அவ்வளவுதான். இருக்கிற லெவல்லே வேணா இருந்துக்கலாம், அடுத்த லெவல் வந்து போக முடியாது.
மூணாவது நம்ம அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இதுவுமே ரொம்ப ஒரு சிந்தனையில இருக்க ஒரு பெரிய பெரிய ஒரு அரண்னே நம்ம சொல்லலாம்.
பெரிய அரண்.
கடந்த கால வலி. இது வந்து நம்மள எந்த எக்காரணத்து கொண்டும் ஃபியூச்சரை நோக்கி ஓடவே வைக்காது.
போகவே முடியாது.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு பின்னாடி நடந்த முடிஞ்சு போன விஷயத்த மட்டுமே நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா முன்னாடி ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. முன்னாடி இருக்க ஆசீர்வாதங்கள் கூட நமக்கு கண்ணுக்கு தெரியாது. அதான் வந்து ஒரு இது. அதனால வந்து நம்மளுடைய கடந்த கால வலியை இந்த வருஷம் அது வந்து உங்களுக்கு பெரிய ஒரு அரணா. ஆனா இதுல நிறைய கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கா. ஒரு சில பேருக்கு ரொம்ப லகுவா இருக்கும், எதுவுமே ரொம்ப கண்டுக்காம இருக்கும். ஆனா ஒரு சில பேருக்கு வந்து இதுவே உலகத்துல பெரிய பிரச்சனையா இருக்கும்.
கண்டிப்பா.
அதையவே சொல்லிட்டே இருப்பாங்க. ஒரு காலத்துல நாங்க இப்படி வாழ்ந்தோம், ஒரு காலத்துல நாங்க இப்படி இருந்தோம், ஒரு காலத்துல இப்படி இருக்கோம், ஒரு காலம் ஓகே, அந்த ஒரு காலம் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு. ஆண்டவர் இனி எனக்கு ரெட்டிப்பா தர கூட ஆண்டவர் வல்லவர். யோபுக்கெல்லாம் இப்படி இழந்து போனது எல்லாத்தையும் திருப்பி ரெட்டத்தனையா குடுக்கறதுக்கு நம்மளுடைய தேவன் நல்லவர். இழந்து போன வருடங்களை திருப்பி குடுக்கறதுக்கு நல்லவர், அந்த நேரங்களை குடுக்கறதுக்கு நல்லவர், எல்லாமே. அதனால நீங்க வந்து அதையவே நம்ம நினைச்சிட்டு உட்கார்ந்தோம்னா நம்ம ஃபியூச்சர் போய் இது பண்ண முடியாது. அதே மாதிரி கடந்த காலத்துல நடந்த இருக்கிறதான மனிதர்களை ஏதாச்சும் மறக்க முடியாம, சம்பவங்களை ஏதாச்சும் மறக்க முடியாம இந்த வருஷத்துல அது உங்களுக்கு இன்னும் சில பேர்ல வேணா 35 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த வார்த்தையெல்லாம் இன்னும் ஞாபகம் வச்சிருப்பாங்க. அவங்க அப்படி கிராஸ் பண்ணி போனா இவன் 35 வருஷத்துக்கு முன்னாடி என்னை இப்படி சொல்லிட்டாளே அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை அவங்களுக்கு நிற்கும். 35 வருஷமா அது அவங்க இருதயத்துல வந்து அது ஒரு காயமாவே இருந்திருக்கும். அப்ப பாத்துக்கோங்க, அது எவ்வளவு ஒரு அரண், பெரிய ஒரு அரண்.
ஒரு அரண், பெரிய அரண்.
நம்ம அடுத்து உண்மையாவே அதுக்கடுத்து அவங்க அன்னைக்கு சொன்னதுக்கு அப்புறம் ஆண்டவர்ட்ட அவங்க விழுந்து விழுந்து மன்னிப்பு கேட்டு, அவங்க உங்ககிட்டயும் கூட மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. கேட்டு லைஃப் வந்து அவங்க லைஃப் கூட பிளெஸிங்கா மாறிடும். ஆனா நம்ம லைஃப் மன்னிக்காததுனால நம்ம லைஃப் அதனால நமக்கு ஆசீர்வாதம் வந்து குறைவுபடும்.
கண்டிப்பா.
நம்ம
மன்னிப்புல இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா, அது நம்ம அடுத்தவங்களுக்காக செய்யறோமோ இல்லையோ, அது நமக்காவா செஞ்சுக்கணும்.
நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஏன்னா அது உண்மை. அதுதான்.
இது வந்து அடுத்த ஆசீர்வாதத்துக்காக நம்ம வந்து பிரயாசப்படணுமோ எதுவும் தேவையில்ல. ஏன் ஆசீர்வாதம், எனக்கு ஒரு விடுதலை வேணும், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும்னா நான் மன்னிக்கிறேன்ப்பா. அதுதான் வந்து ஒரு பெரிய, எப்பயுமே நீங்க அப்படி யோசித்து பாருங்க, மன்னிக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் நமக்கும். ஏன்னா அடுத்தவனுக்கு செய்யறத கூட அடுத்தவன் தான் நம்ம, ஆனா தனக்கு நமக்கு ஒண்ணு வேணும்னா எவ்வளவு பிரயாசப்படுவோம் நம்ம. அதே மாதிரிதான் இதுவும். அதனால நீங்க வந்து கடந்த கால வலியும் சரி, மன்னிக்கவும் சரி, மன்னிக்கிறதும் சரி, உங்களுக்கு அரணா நின்னுச்சு அப்படின்னா இந்த வருஷத்துல அந்த கலையை எடுத்து போடுங்க ஆண்டவரே, எனக்கு கிருபை தாங்க நீங்க prayer பண்ணுங்க.
இன்னொன்னு ஒண்ணு, அந்த மனுஷங்க இல்லாட்டினாலும் ஏதோ ஒரு மனுஷங்க மூலமா அந்த பாடு நமக்கு நிச்சயமா வந்துதான் ஆகும். அதை நம்ம சொல்லிக்கணும், அதை நினைச்சுக்கணும். ஐயோ இவ்வளவு க்ளோஸா இருந்தாங்க நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்றத விட அந்த ஒரு துரோகம் வந்து நம்ம வாழ்க்கையில வர வேணும்ன்றது ஆண்டோடைய சித்தம். எப்படி இயேசு கிறிஸ்து சொல்வாரு, மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்படுவது உண்மைதான், ஆனா எவனால் காட்டி கொடுக்கணும் அவனுக்கு ஐயோன்னு சொல்றாரு.
அவனுக்கு ஐயோ.
அப்ப காட்டி கொடுக்கப்படுறது உண்மைதான். இப்ப அந்த இடத்துல யூதாஸ் வந்து காட்டி கொடுத்தனால அவருக்கு ஐயோ. அப்படி யூதாஸே இல்லாட்டினாலும் அந்த இடத்துல அந்த மாதிரி, அதாவது அந்த ஆமா அப்படி நினைச்சுக்கோங்க.
யாரோ அந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு நடந்திருக்கும். ஆண்டவர் ஒரு பாடத்தை கற்பிக்கிறான்னு நினைச்சுக்கோங்க.
மேபி அந்த மனுஷங்க உண்மையாமே அப்படியான மனுஷங்களா கூட யூதாஸ் மாதிரி பண ஆசை, அந்த காட்டி கொடுக்கறது, துரோகம் அப்படி மன்னித்த மனிதரா கூட இருக்கலாம். ஆனாலும் உங்க வாழ்க்கையில அந்த நபர் இல்லாட்டினாலும் அதே மாதிரி ஒரு நபர் நிச்சயமா வந்துதான் ஆவாங்க. அதனால அந்த மனுஷங்களை நம்ம மன்னிச்சு மறக்கிறது நல்லது. 2025ல நம்ம பிசிக்கலா போறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஸ்பிரிச்சுவலா நம்ம பின்தங்கியே இருக்கக்கூடாது. ஒரு 10 வருஷத்துக்கு பின்னாடியே நம்ம ஸ்பிரிச்சுவலா இருந்தோம்னு வைங்களேன், போக முடியாது. அதனால இந்த இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து நாலாவதா பார்த்தோம் அப்படின்னா, அப்படியே கூட்டத்தோட இது பண்றது. அதாவது எனக்கு நல்லாவே சத்தியம் தெரியும், எனக்கு இதுதான் வழி, இதுதான் உண்மைன்னு தெரியும், இப்படி இருந்தாதான் பரலோகத்துக்கு போக முடியும்னு தெரியும், இருந்தாலும் மத்தவங்க எல்லாரும் நான் என்ன செய்யறாங்களோ அதையும் நான் செய்வேன்.
உண்மைன்னு தெரியும்.
இந்த எண்ணமும் ஒரு பெரிய சிந்தனை அரண். அதை நீங்க புதுசா ரட்சிக்கப்பட்டவங்கட்டையும் இருக்கு நாங்க பார்த்திருக்கோம், காலங்காலமா இருக்கவங்கட்டையும் நாங்க பார்த்திருக்கோம், நிறைய பேர்ட்டையும் நாங்க வந்து பார்த்திருக்கோம். ஏன்னா இந்த நாங்க இப்ப சொல்ற எல்லாமே ஒரு காலத்துல நாங்க விடுதலை வாங்கின ஒரு காரியங்களா தான் இருக்கும். அப்ப நம்ம வந்து ஒரு க்ரௌடை ஃபாலோ பண்றது வந்து முக்கியமே கிடையாது. ஏன்னா பரலோகத்துக்கு அது தேவையும் கிடையாது. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு, உங்களோட இன்ட்யூஷன் உள்ள ஆவியானவர் உங்ககிட்ட என்ன பேசுறாரு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த சபையில ஒரு சில வித்தியாசமான காரியங்கள் நடக்குது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் இந்த சபையில 20 வருஷமா நான் இருக்கேன், அதனால நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இருப்பாங்க.
இன்னொன்னு நிறைய பேரு நிறைய ஆவிக்குரியவங்க அவங்கவங்களாம் ஆண்டவர்கிட்ட பிரத்யட்சமா பேசுறவங்களாம் கூட இன்னுமே இருக்காங்கல்ல. அவங்க வெளியே வந்தா நான் பின்னாடியே வெளியே வருவேன்.
அது வந்து க்ரௌடை நீங்க ஃபாலோ பண்றது சரியா?
இப்பெல்லாம்
அதுக்காக நாங்க வந்து ஒவ்வொரு சபை விட்டு மாறுங்கன்றது நாங்க ஊக்கப்படுத்துற ஆட்கள் கிடையாது. இருந்தாலும் ஆவியானவர் உங்ககிட்ட அப்படி இது பண்ணானா, ஏன்னா இன்னைக்கு கள்ள தீர்க்கதரிசனங்கள், கள்ள உபதேசங்கள், கள்ள சபைகள் பெருகிருச்சு. ஏன் சொல்ல போனா மந்திரவாதிகளே பாஸ்டர்ஸா வந்து மாறுற அளவுக்கு பிசாசு வந்து அந்த அளவுக்கு வந்து கிரியை செஞ்சுட்டான். அந்த அளவுக்கு சபைகள் நிறைய வந்துச்சு. அப்ப ஆவியானவர் உங்ககிட்ட உணர்த்தினார் அப்படின்னா க்ரௌடை ஃபாலோ பண்ணாதீங்க, ஆண்டோடைய சத்தத்தை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க க்ரௌடை ஃபாலோ பண்ணணுன்ற மைண்ட் செட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இது ஒரு சிந்தனையோட அரண் தான். சிந்தனையில பிசாசு அப்படியே கட்டிட்டான்.
மக்கள் மாதிரி மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்களோ அதே நீ பண்ணு அப்படின்னு சொல்லி, நீ மட்டும் என்ன பெரிய ஸ்பெஷலா அப்படின்ற மாதிரி வந்து பிசாசு வந்து சிந்தனை கட்டி வச்சிருக்கான்.
இது வந்து எப்படி இருக்கும்னா, எல்லாரும் நரகத்துக்கு போனா எல்லாரும் போறாங்களா, நானும் கூட்டத்தோட கூட நானும் நரகத்துக்கு.
கூட்டத்தோட நானும் போறேன் அப்படின்னு சொல்லி.
அப்படி கிடையாது. அதுக்காக நம்ம அழைக்கப்படலையே.
எடுக்கமான வாசல் வழியாதான் நம்ம.
ஒருவேளை அவங்களுக்கு கிடைக்காத இரக்கம் ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருந்தாருன்னா, அந்த ஒரு இதை ஆண்டவர் வச்சிருந்தாருன்னா அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கும். ஆனா உங்களுக்கு ஆண்டவர் அப்படி வச்சிருந்தாருன்னு வைங்களேன், அதை நம்ம தடுக்க முடியாது. ஆண்டவர் அப்புறம் பிற்காலத்தை கேட்பார், நான் உனக்கு தான் எவ்வளவோ டைம் சொன்னேனே, உன் மேல அவங்க மக்களை விட உன் மேல எவ்வளவோ தயவு இரக்கமா இருந்தனே, நீ விட்டுட்டியே அப்படின்னு ஆண்டவர் கேட்பாரு.
கண்டிப்பா. ஒருவேளை அந்த மக்கள்கிட்ட இருந்து உங்களை சூஸ் பண்ணி அந்த மக்கள் எல்லாரையும் ரட்சிக்கிற கூட ஆண்டவர் உங்களை பயன்படுத்தலாம். அப்படி கூட இருக்கலாம். ஒரு சில பேர்லாம் ஒரு சில ஏரியால வந்து ஒவ்வொருத்தவங்க அந்த ஒரு நபரை தான் ரட்சிக்கப்பிள்ளை ஆண்டவர் வந்து வழி நடத்திருப்பாரு, நல்லா சத்தியத்தையும் கொடுத்திருப்பாரு. ஏன்னா அவங்கதான் அந்த இடத்துல ஆண்டவர் தெரிந்து கொள்ளப்பட்ட நபர். ஆனா இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஐயோ இந்த மொத்த ஊரையும் நம்ம எதிர்த்து நம்ம எப்படி தனியா வர்றது, நம்ம எப்படி தனியா இயங்குறதுன்னு யோசிப்பாங்க. ஆக்சுவலி அப்படி கிடையாது.
அந்த ஒரு பயம், அந்த ஒரு இது.
ஆண்டவர் உங்களை வச்சுதான் அந்த இடத்துல பெரிய ரட்சிப்பே வச்சிருப்பாரு.
கிறிஸ்துவுக்குள்ள நம்ம யாரு, ஆண்டவர் நம்மளை எப்படி பாக்குறான்னு நீங்க பாத்துக்கணும். மனுஷங்க லெவல்ல இன்னைக்கு மாம்ச ரீதியில நம்ம எல்லாத்துலயுமே குறை உள்ளவங்களா இருந்தாலும் கிறிஸ்துவுக்குள்ள நம்ம அவங்களோட எல்லாரோட பெரியவங்களா இருந்தோம்னு வைங்களேன், ஆண்டவர் வந்து நம்மளதான் பயன்படுத்துவார்.
அதனால நீங்க அந்த க்ரௌடை ஃபாலோ பண்ணாம ஆண்டவருடைய சத்தத்தை ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஒரு 4 அரண்கள் பத்தி நாங்க சொல்லியிருக்கோம். இது இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே இந்த அரண்கள், கலைகள், இது எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம கலைந்து போடும்போது, இதை உடைக்கப்படும் போது அடுத்த வருஷம் நமக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். நாங்க வந்து மொத்தத்துல பாக்குறதை தான் நாங்க சொல்லியிருக்கோம். இது போக உங்களுடைய லைஃப்ல எது அரண் மாதிரி சிந்தனை அப்படியே ஓடிட்டே இருக்கு, எப்படி எது வந்து உங்களை சிறைப்பிடித்து வச்சிருக்குன்னு பார்த்து நீங்க வந்து அதை உடைக்க வந்து பிரயாசப்படுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.